வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அழகான செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே செட்டிநாடு காட்டன் saree. இந்த சாரியில் வந்து அதிகமாட்டு த்ரெட் வீவிங் உள்ள பார்டர் தான் இருக்கும். ஜரி வீவிங் உள்ள பார்டர் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால் இதோட ப்ரைஸும் உங்களுக்கு கம்மி தான். ஃபைவ் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். என்னடா ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, saree நல்லா இருக்காது அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. இதுவும் நார்மலான செட்டிநாடு ஜரி பார்டரில் வரக்கூடிய அந்த சாரியே மாதிரி அதே குவாலிட்டி உள்ளது தான். ஆனால் பார்டரில் மட்டும் உங்களுக்கு த்ரெட் வீவிங் வரும், ஜரி வீவிங் இல்லாமல் த்ரெட் வீவிங் வரும். அதனால மட்டுமே இதோட காசு கம்மி. குவாலிட்டி எதுவுமே வந்து கம்மி பண்ணலை. இந்த சாரியில வந்து செக்குடு saree இருக்கு, பிளெயின் saree இருக்கு. பார்டர் டிசைன் வந்து இது ஒரு செட் ஆஃப் saree பார்த்தீங்கன்னா கோபுரம் டிசைன் வரும். ஒரு செட் ஆஃப் saree பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரி வேற வேற மாதிரி வரும். அதே மாதிரி இதுல செக்குடு சாரியும் இருக்கு, பிளெயின் சாரியும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணினதுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்ல saree உங்க கைக்கு வந்துடும். ஏதாவது லீவு நாள் அன்னைக்கு நமக்கு saree கையில கிடைக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகும், அவ்வளவுதான். மற்றபடி saree கரெக்டா வந்து உங்களுக்கு சேர்ந்துரும். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த saree without ப்ளவுஸ்ல தான் வரும். அப்போ ப்ளவுஸுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது கூடவே ஒரு மேட்சிங் ப்ளவுஸ் வச்சுருக்கோம். அந்த மேட்சிங் ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ப்ளவுஸே வேண்டாம், நான் saree மட்டும் வாங்கிக்கிறேன், எனக்கு saree மட்டும் போதும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக சாரீக்குள்ள அமௌண்ட்டு ஃபைவ் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கை கட்டிட்டு நீங்கள் சாரியை தாராளமாக வாங்கிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து தான் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்க முடியும். இந்த saree maintenance அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நார்மல் வாஷு தான். இதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. இது யார் வேணாலும் வாஷ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வேணும்னா நீங்கள் மிஷின்லேயும் போட்டுக்கலாம், இல்லை ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் ட்ரெஸ்ஸஸை நீங்கள் கையிலே வாஷ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரொம்ப நாளைக்கு கலர் ஃபேட் ஆகாமல் நீடிச்சு இருக்கும். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணுமான்னு அப்படி ஒரு கொஸ்டின் வரும். நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு வீட்டில் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு உடம்புல ஒட்டாது. சப்போஸ் நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, உங்கள் ஒர்க் பிளேஸுக்கு நீங்கள் இதை கட்டிட்டு போறீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கம்மி ப்ரைஸில் ஒரு அழகான saree, அது மட்டும் இல்லாமல் ஒரு குவாலிட்டியான saree நீங்கள் வாங்கி யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த காட்டன் சாரியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி கவுண்ட் saree தான். வெயிட் இருக்காது.
ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது சம்மரில் மட்டும்தான் கட்டணும்னு கிடையாது, நீங்கள் எனி டைம்லையும் கட்டிக்கலாம். இப்போ இங்கே சாரீ மட்டுமே கட்டலாம். நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, வயசானவங்க, அவங்களுக்கு தாராளமாக இந்த சாரியை வாங்கி தரலாம். அவங்களுக்கே வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரியான சாரீ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்ட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக் தான் நம்மளோட வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு காட்டும். அதனால லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை சப் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. சாரிகளை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், வேற என்ன மாதிரியான கலெக்ஷனும் நம்ம கிட்ட கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட வரக்கூடிய எல்லா கலெக்ஷனும் அங்கே டிஸ்பிளே ஆகும். நம்ம சாரீ மட்டும் பண்றதில்ல, சுடிதாரும் பண்றோம். ஆனா சுடிதார் அதிகமா இதுல போடுறது இல்லை, ஏன்னா வீச்சு அவ்வளோவா போகாது. நிறைய பேர் சாரீ தான் வாங்க விரும்புறீங்க. அது போக இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் சாரீ கட்டாவே ரொம்ப விரும்புறாங்க. அதனால எப்பவுமே சாரீ சேல் சூப்பரா போயிட்டு இருக்குது. இந்த சாரீ எல்லாமே வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ தான். இது அந்த காலத்து லேடிஸ்ல இருந்து இப்ப வரக்கூடியவங்க வரைக்கும் நல்லாவே தெரியும் செட்டிநாடு காட்டன்னா என்ன அப்படிங்கிறது. அதுல கவுண்ட் தான் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டும் வேரியேஷன் இருக்கும். மற்றபடி கிளாத் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.